மகன் 7 மாதம் வயிற்றுல இருக்க அப்பா வீரஜா அடைஞ்சவர். மகன் 19 வயசுல இப்படி போயிட்டார். அப்போ தனியாக தான் இருக்கிறார். நானும்
எனக்கு வேற யாருன்ட்டு நான் போய் கேட்கல.
சரி,
இனி வேலைக்கு போனால் தானே சாப்பிடலாம். நான்
சரியா சொல்கிற ஆளுக்கு 5000 ரூபா. சரியா? இதுதான் அந்த பரிசு. 4 நாடுகள்ல இருந்து உங்களுக்கு செய்கிறோம். சரியா? அந்த 4 பேற்ற பேரையும் யாருக்கு சொல்ல தெரியும்?
இன்றைக்கு தனியாக நின்று தாய்ச்சி கொண்டிருக்க ஒருத்தரும் எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆரம்பிப்போமா? எல்லாருக்கும் வணக்கம். அம்மாக்களுக்கு எல்லாருக்கும் அப்பாக்களுக்கும் வணக்கம். மதிய நேர வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? இப்போ இந்த மாதம் கடைசியில் இன்றைக்கு மீட் பண்ணியிருக்கிறோம், 30ஆம் தேதி. சரி, சாப்பிட்டா வந்து நீங்கள் எல்லாரும்? சமையல் முடிஞ்சது, சாப்பிடல இன்னும்.
12 மணினா வந்துட்டோம் உடனே.
12 மணிக்கு வந்துட்டீங்க உடனே. நான் இப்போ அடித்து கேட்டேன். நான் ஒரு 15 நிமிஷத்துக்கு முதல் எல்லாரும் வந்துட்டு நம்ம அப்போ கொஞ்சம் பேர் வந்தோன்னு இருக்கீங்கன்னு சொன்ன வாக்கா. அப்போ சரி, என்ன இப்போ எல்லாரும் வந்துடுவீங்களானே அந்த விட்டு வந்துட்டோம். சரி, அப்போ என்ன இன்றைக்கு என்ன சர்ப்ரைஸ் இருக்குமென்னு நினைக்கிறீங்களோ அல்லது வளமை போல் இருக்குமென்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு சர்ப்ரைஸ் இல்லை. என்ன அம்மா சரியான சோகமாக இருக்கிறா? ஏனம்மா?
அம்மாவுக்கு வருத்தம்.
தங்கச்சி இன்றைக்கு நாளைக்கு கொண்டு இருக்கிறா அந்த துன்பம்.
யாரம்மா?
தங்கச்சி என்ற தங்கச்சி
உங்களோட தங்கச்சியா? ஏன் என்ன பிரச்சனை?
வருத்தம்.
வருத்தம்மா? எத்தனை வயசு ஆகுது?
அவளுக்கு 72.
75 வயசா?
72.
ஏன் என்ன உங்களோட தான் இருக்கிறாவோ அல்லது
அவக்கு இல்லை இல்லை, அவள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோமா?
அவள் மகனுக்கு கிட்னி கொடுத்தவா உண்டு ஒன்று தான் இயங்கினவா.
ஆ ஆ
இப்போ அதுவும் போயிடுறா.
ஆ அப்படியா?
இன்றைக்கும் நாளைக்கும்.
இப்போ அதில் கவலையில் இருக்கிறீங்க.
ம்.
சரி, என்ன சரி யோசிக்காங்க. அம்மாவுக்கு ஆறுதல் மட்டும்தான் நாங்களும் சொல்லிடலுமே என்ன?
ஆ.
யோசிக்காங்க. இப்போ ஒரு கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருப்போம் உங்களுக்காக. என்னம்மா? சரி, ஓகே. அம்மா எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன், பிரச்சனை இல்லை.
இருக்கிறீங்க. அம்மா அண்டைக்கு வரைக்கும் துப்புரவா கதைக்காமல் முகம் புல்லா எல்லாம் வீங்கி அழுது அழைச்சி போயிருந்தவா இன்றைக்கு ஒரு பார்க்க ஓகே இருக்கிறா அம்மா. என்ன?
இருக்கிறோம், பிரச்சனை இல்லை. தனியாக தான் இருக்கிறோம். வேறு யார் இருக்கிறா? எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டாங்க.
அதான்.
31 முடிய தனியாக தானே வேலை இருக்காங்க.
ஆ
நாங்கள் போய் வந்து சமைச்சு சாப்பிட்டு கொண்டு வீட்டை இருக்கத்தானே வேணும். வீட்டை விட்டு எங்கேயும் போக இல்லாத தானே.
ஆமாம். ம்
ஏதோ உங்களால் எந்த உதவியும் செய்து கொண்டு வாரீங்க. இல்லை அதையும் தங்க நலம்புரி காசில் வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருப்போம்.
ம் ம்
வீட்டை விட்டு எங்கேயும் போக இல்லாத தானே. ஆக்கள் இல்லைன்னு ஓட இல்லாது இருக்கிற என்ன செய்வோம் பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி, யோசிக்காயங்கோ.
வேறு யார் வருவா உதவிக்கு என்ன?
சரி சரி, நாங்களும் உங்களால் முடிஞ்சதில் செய்துன்னு தான் இருக்கிறோம்.
உங்களால் எந்த உதவியை இவ்வளோ உதவியை செய்துட்டீங்க.
ஓ ம் அதான் அதான்.
அது எனக்கு இவ்வளோ பெருமையாக இருக்குது.
இதுக்குள்ளே இப்போ அம்மா தான் பெரிய அதிர்ஷ்டசாலின்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, நீங்கள் தான் இவ்வளோ உதவியை செய்திருக்குது.
என்ன?
பாவம் எங்களை யாருமே அப்படி செய்யலை.
ஆமாம் ஆமாம்.
அந்த பிள்ளை வந்து எல்லாம் முன் வாங்கி எல்லாத்தையும் எனக்கு செய்து
சரி சரி. ஆமாம், இப்போ அம்மா கதைக்கோணும். அம்மா அந்த உங்களுக்கு அந்த இது செய்திருந்தாங்களானே, இப்போ சம்மந்தமாக இனி அடுத்த கதைப்போம். அப்போ நீங்களும் கூட இதில் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. சரி, என்ன அப்போ நினைக்கிறீங்களா இன்றைக்கு எதுவும் சர்ப்ரைஸ் இருக்குமாண்டு? மறுபடியும் ஆரம்பிச்சிட்டா ஐயா. சரி, இன்றைக்கு பெருசாக சர்ப்ரைஸ் ஒன்றும் இல்லை உங்களுக்கு. இன்றைக்கு என்னென்னா, ஓ சரி, என்ன இன்றைக்கு என்னென்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வினாவிடை போட்டி ஒன்று வைக்க போகிறோம். நல்ல போட்டியாக தான் இருக்க போதுன்னு பொதறிவு போட்டி மாதிரி ஒன்று வைக்க போகிறோம். அப்போ அந்த பொதறிவு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறாங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. நீங்கள் சொன்னாவா?
சர்ப்ரைஸ் யாரு சொல்றவைக்கு தானே அது. அப்ப யார் சொன்னாலும் சரி, அது அவரே சொன்னாலும் அது அவர்.
அப்போ நான் கேள்வி கேட்கும் போதே நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்க போல. என்ன கேள்வி? என்ன கேள்வி? இல்லை, இது வந்து பொது அறிவு சம்பந்தமான ஒரு கேள்வி, ஒரு உலக அறிவு சம்பந்தமான கேள்வி. அப்போ ரெடியா எல்லாரும்?
ஓ சொல்லுங்க.
இப்போ யாருமே நீங்கள் வந்து விட சொல்லக்கூடாது. நான் இப்போ உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்பேன். உங்களுக்கு அந்த கேள்விக்கான விட தெரிஞ்சேன்னா கையை மட்டும் நீங்கள் உயர்த்தணும், சரியா? யாருமே விட சொல்லக்கூடாது, கையை மட்டும் உயர்த்தணும். சரி, கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னா, கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னா,
தம்பி சொல்ல முன்னே சிரிக்காம இல்லைங்க தம்பி சொல்ல முடியும்.
சரி, கேள்வி சின்ன கேள்வி தான், உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லக்கூடியதான ஒரு கேள்வி தான். ஆனால் நீங்கள் சொல்லுவீங்களான்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் ஒன்று இருக்குது. ஒரு சிலர் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அப்போ கேட்கட்டா முதலாம் தடவை? சரி, கேள்வி என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ உங்களுக்கு இந்த உதவி திட்டங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் தானே. இப்போ இதில் எத்தனை பேர் உங்களுக்கு உதவி செய்கிறீனம்? தெரிஞ்சாக்கள் கையேத்துங்க. முதலாவது கேள்வி. விட சொன்னால் நீங்கள் அந்த இதுலேருந்து, இப்போ இது கேள்வி இல்லை, நான் சும்மா இது இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன். கேள்வி வந்து அறிவிச்சு தாங்க. எத்தனை பேர் உங்களுக்கு உதவி செய்கிறீனம் தெரியுமா? சரி, அப்பா சொல்லுங்கள், எத்தனை பேர்? அப்பா எத்தனை பேர்? அப்பா 3 பேர்.
3 பேர்.
அம்மா சொல்லுங்க, எத்தனை பேர்? 3 பேர். சரி, வேறு யார் கை வச்சு நீங்கள்? அம்மா சொல்லுங்க, எத்தனை பேர்?
மூன்று பேர்.
3 பேர். 3 பேர் உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கணும். சரியான விடையா தவறான விடையா? 4 பேரா? எத்தனை பேருன்றதே நீங்கள் இன்னும் ஒருத்தரும் சரியா சொல்ல இல்லையண்டா. நான் இனி அடுத்த கேட்க போற கேள்வி என்னன்னு சொல்ல போறீங்க?
நாலு பேர்த்துல பேரையும்ல சொல்லணும்.
ஓ, அதான் இப்போ உங்களுக்கு
அப்ப மூணு பேருன்னா ஞாபகம் இருக்கு. அப்ப மூணு பேர்.
சரி, என்ன கேள்வின்னு சொல்லி சொன்னா நீங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிட்டு இப்போ என்ன கேள்வி கேட்க போறேன்னு என்ன? ரைட், அதுதான் கேள்வி. இப்போ உங்களுக்கு இந்த உதவி செய்கிறார்கள். சரி, குழப்பையில் 4 பேர் உங்களுக்கு செய்கிறோம். சரியா? 4 நாடுகள்ல இருந்து உங்களுக்கு செய்கிறோம். சரியா? அந்த 4 பேற்ற பேரையும் யாருக்கு சொல்ல தெரியும்? 4 பேர்ட்ட பேரையும் சொல்கிறாக்களுக்கு
மூன்று பேர் தான் எனக்கு தெரியும்.
இல்லை, 4 பேர்ட்ட பேரும் சொல்கிறாக்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு வளமையாக கொடுக்குற தொகையை விட ஒரு சின்ன அன்பளிப்பு தொகை கூடுதலாக வழங்கப்படும். தெரியுமென்றாக கையை மட்டும் ஏற்றுங்க, விடையல் ஒன்றும் சொல்லக்கூடாது.
அது உங்களுக்கு தான் அந்த
அதுக்காகத்தான் இந்த கேள்வி. சரியா? எழுதி பாடமாக போறீங்க. என்ன வார மாதம் வரைக்கும் எப்படின்னு ரெடியாயிருவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வார மாதம் இந்த கேள்வி கேட்க மாட்டேன் நான். அதான் திடீரென்று இப்படி ஒரு குண்டை தூக்கி போட வந்தேன் நான். ஓ, சரியா சொல்கிற ஆளுக்கு 5000 ரூபா. சரியா? இதுதான் அந்த பரிசு.
மூன்று பேர் தான் எனக்கெல்லாம் தெரியும்.
3 பேர் தான் தெரியும். சரி, இப்போ கேட்குறேன். சரி, இப்போ நீங்கள் அதில் வந்து எல்லாரும் தோற்றுட்டீங்க. சரியோ? இப்போ அந்த இது வந்து உங்களுக்கான அந்த பரிசு வந்து நிராகரிக்கப்படுகிறது. சரியா? ஆனால் இப்போ இன்னும் ஒரு நிமிஷம் உங்களுக்கு டைம் தரலாம். வடிவாக யோசிச்சு பாருங்க. 4 பேர்ட்ட பேர் சொல்கிறேன் நான். ஆரம்பத்தில் வந்து ஒரு 3 பேர் உங்களுக்கு சேர்ந்து 2000 ரூபா படி தரவே. அப்புறம் இன்னொரு அக்கா வந்து மேலதிகமாக உங்களுக்கு 3000 ரூபா படி தரவா. சரியா? ரைட். இப்போ அது ஒரு சில பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்றது எனக்கும் தெரியும். இப்போ நாங்கள் இருக்கிறேன்னா இப்போ 4 பேர் உங்களுக்கு ஒரு க்ளூவும் தந்திருக்கிறேன். 4 பேர் உங்களுக்கு இந்த உதவியில் செய்கிறீங்கன்னு சொல்லி. ம் சரி, இன்னொரு 15 செகண்ட் இருக்குது. அதுக்கிடையே தெரிஞ்சால் கை உயர்த்தலாம். என்ன போகிறேன்னா 15, 14, 13, 12, 11, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. சரி, உங்களுக்கான நேரம் முடிவடைந்து விட்டது. சரியா? 5000 ரூபா பணப்பரிசில் நீங்கள் இன்றைய தினம் இழந்துட்டீங்க. சரியா? நான் உங்களை அதான் போன முறை உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்தினா இல்லை, திருப்பி இந்த 4 பேர்ட்ட பேர் இருக்கா தெரியுமா சொல்லுவீங்களாண்டு. அப்போ அப்பயாவது நீங்கள் யாராவது ஒரு ஆளுனாலும் ஞாபகப்படுத்துறீங்களான்னு பார்க்கணுன்றதுக்காக தான் அந்த விஷயத்தை சொல்லிட்டு இந்த மாதம் இப்படி ஒரு கேள்வியை கொண்டு வந்தேன் நான்.
திடீரென்று ஒரு குண்டை தூக்கி போட்டேனா? சரி, ஓகே. ஓமாம், அதை எனக்கு விளங்கு. இப்போ அதை நான் உங்களை குறை சொல்ல இல்லை, குறை சொல்கிறதுக்காக இது இல்லை. இது உங்களோட அந்த நீங்கள் அதில் ஞாபகம் வச்சிருக்கிறீங்களான்னு. ஓ ஓ.
அம்மம்மா, அவைய இப்போ இதை பார்த்தா கவலைப்படுவினம், பார்த்தா எங்கட பேரே மறந்து போய்விட்டோம்.
சரி, அவே அது ஒன்றும் சொல்ல மாட்டோம். வேண்டாம், தெரியும் தானே அம்மா, எல்லாருக்கும் எல்லார்ட்ட பேர்களும் ஞாபகம் வச்சிருக்கின்றது கஷ்டம். அப்போ அது பிரச்சனை இல்லை. சரி, இப்போ நான் இப்போ என்ன கேட்குறேன்டா, எத்தனை பேர் ஆக கூடுதலாக உங்களுக்கு தெரியும்? எத்தனை பேர்ட்ட பேர் ஆக கூடுதல்? அக்காவுக்கு எத்தனை? 3 பேர் தெரியும் அம்மாவுக்கு. வேறு யாருக்கு? உங்களுக்கு 3 பேரா? வேறு யார்? வேறு யாருக்கு? ஒருத்தர பேரும் தெரியாமல் யார் இருக்கிறீங்க இதில்? அவே அடுத்த மாதத்துலேருந்து நிப்பாட்டுவோம். சரி, நான் சும்மா அம்மா ஜோக்காக வச்சு நான். சரி, என்ன சரி அக்கா அம்மாட்ட கேட்போம். எத்தனை உங்களுக்கு 3 பேரையா தெரியும்? யார் யாரை தெரியும் சொல்லுங்க.
காங்கேய அண்ணா, லலிதா அக்கா, பிரபாலினி.
ரைட், காங்கேயன் அண்ணா, லலிதா அக்கா, பிரபாலினி அக்கா. ரைட், அதே 3 பேரும் தான் உங்களுக்கு தெரியும்.
காங்கேயனா, பிரபாலினி அக்கா, மற்றது லலிதா மூன்று.
லலிதா அக்கா. சரி, ஓகே, பரவாயில்லை. சரி, ஓகே. என்ன எனக்கு ஒரு சரியான கவலையாக தான் போயிட்டு 5000 ரூபாயை மிஸ் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி. என்ன பரவாயில்ல என்ன? சரி, சில நேரம் அந்த பேர்களை திருப்பி எதனா ஞாபகம் வச்சிருக்கோம். இன்னும் 2-3 மாதம் போய் கிடைக்க திருப்பி ஒரு குண்டத்துக்கு போடுவேன். அதிர்ஷ்டம் இருந்தால் பார்ப்போம். சரி, திருப்பியும் அப்போ ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். வணக்கம் உறவுகளை, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் நிற்கிறோம். அப்போ இங்கே வந்து நாங்கள் ஒவ்வொரு மாதமும் மாத கடைசியில் வந்து மாதாந்த நிதி உதவி திட்டத்தை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். புலம்பெயர் உறவுகளினுடைய நிதி உதவியின் மூலமாக. இப்போ இதில் வந்து மாவீரர் போராளிகள் குடும்பங்களைச் சேர்ந்த தாய்மார், தகப்பன்மார், அதே போல் காயப்பட்ட ஆக்கள், அதே மாதிரி பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலைமையில் தனிமையில் இருக்கக்கூடிய அம்மாமார் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரியில் தான் இதில் வந்து இப்போ நாங்கள் 12 பேரை தெரிவு செய்து அவர்களுக்கான இந்த நிதி உதவி திட்டத்தை வந்து வழங்கி கொண்டிருக்கோம். இப்போ இவர்களை மாதிரி இன்னும் சில பேர் இருக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கான நிதி உதவிகள் எங்களுக்கு கிடைக்கல. அப்போ இந்த காணொலியை வந்து புதிதாக பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஆக இருந்தால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பெரிய அளவில் உதவிகள் செய்யணும்னு சொல்லி இல்லை, ஒரு ஆளுக்கு வந்து 1000 ரூபா படி மாதாந்தம் கொடுத்தாலே அவர்களுக்கு வந்து பெரிய உதவியாக இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் வந்து எங்களுக்கு இவர்களுக்கான நிதியுதவியை வந்து இப்போ கிட்டத்தட்ட இந்த மாதம் ஆறாம் மாதம் கடைசி நாள் வந்து நிற்கிறோம். 30ஆம் தேதி இன்றைய தினம். இப்போ இந்த 6 மாதங்களாக எங்களுக்கு இப்போ 4 பேர் உதவி திட்டத்தில் வந்து கைகோத்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். அதன்படி வந்து கனடாவில் இருக்கக்கூடிய ரைட் பேர் சொல்கிறேன்னா கனடாவில் இருக்கக்கூடிய பவன் அண்ணா லலிதா அக்கா தம்பதிகள் சேர்ந்து உங்களுக்கான உதவி வந்து செய்கிறவை. சரியா? கனடாவில் இருக்கணும். ரெண்டாவது வந்து பிரான்ஸில் இருக்கிற காங்கேயன் அண்ணா. சரியா? மூன்றாவது வந்து யூகேல. சரியா? லண்டன் நாடு இருக்குதானே, லண்டன் நகரம், அங்கே இருக்கிற பகீரதன் அண்ணா. ஓ, நாலாவது வந்து இறுதியாக வந்தவா தான் பிரபாலினி அக்கா. அவ வந்து நோர்வே நாட்டில் இருக்கிறா. சரியா? என்னண்டு?
இல்லை இல்லை, அது ஹஸ்பண்ட்.
இல்லை, அவே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பவன் அண்ணாவும் லலிதா அக்காவும் சேர்ந்து செய்கிறவே. மற்ற இவை வந்து நான் அதான் நான் உங்களுக்கு 4 பேர்னு சொல்லி சொன்னான். சரியா? அப்போ இந்த 4 நாடுகள்ல இருந்து 5 பேர் உங்களுக்கு உதவி செய்கிறோம். சரியா? ஓகே. அப்போ அவர்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து மீண்டும் நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன சொன்னால் தொடர்ச்சியாக இவர்களுக்கான உதவிகளை வந்து எந்தவித தடைகளும் இல்லாமல் இப்போ அவர்களோட நாடுகள்லேயும் நிறைய டேக்ஸ் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள். இப்போ அப்படியான விஷயங்கள் இருந்தும் அழுத்தங்கள் இருந்தும் தொடர்ச்சியாக இவர்களுக்கான உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் வந்து அவர்களுக்கு இந்த இடத்துல வந்து முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சரி, என்னென்னு சொன்னால் இன்றைக்கும் உங்களுக்கு மதிய உணவு வந்திருக்கு. இப்போ அதை வந்து ஃபர்ஸ்ட் நான் தந்து கொள்கிறேன். சரியா? சரி, ஓகே, நன்றி. எல்லாருக்கும் கிடைச்சதா பார்சல்? சரி, அப்போ என்ன சர்ப்ரைஸாக இருக்கும் இந்த முறை? சர்ப்ரைஸாக இருக்குமா அல்லது நார்மலாக இருக்குமா? எதென்றாலும் சந்தோஷம் தானே என்ன? சரி, நிறைய குழப்பம் இல்லை உங்களையும்.
சர்ப்ரைஸ் ஏதோ இருக்கு, அதான் திருப்பி திருப்பி
சரி, இல்லை இல்லை, நான் சர்ப்ரைஸ் வந்ததான் அந்த அதான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டு இப்போ அதை இன்றைக்கு சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் ஒரு சர்ப்ரைஸை தருவோம்னு தான் யோசித்தது. இப்போ அது இன்றைக்கு சரி வர இல்லை, அதான் எனக்கும் கவலையாக போயிட்டு மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி, இந்த மாதமும் எல்லாருக்கும் 5000 ரூபா தானா? சரியா? சந்தோஷம் தானே எல்லாருக்கும்? ஓகே. அதான் சரியா சொல்லியிருந்தா 10,000 கிடைச்சிருக்கும். ஓ,
அடுத்த முறை என்ன கேள்வி என்று சொன்னீங்கன்னா
<laughs>
அடுத்த முறை நான் எப்படியாவது கேள்வியை பாடமாக்கி அம்மாவுக்கு சொல்லிடுவேன். சொல்லுங்க.
சரி, ஓகே. எல்லாருக்கும் இப்போ சந்தோஷமா, திருப்தியா? ஓகே. வேறு நன்றி சொல்ல போகிறீங்க? இந்த முறை யார் நன்றி சொல்ல போகிறீங்க? சரி, அதுக்கு முதல் அம்மா ஒருக்கா வாங்க. சரி, அம்மா என்னென்னு சொன்னால் நாங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு கதைக்க வைக்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ அவாக்கு வந்து இந்த மாதத்துக்கு பிறகு சின்ன ஒரு உதவி ஒன்று செய்திருந்த நாங்கள். என்னென்னு சொல்லிச்சுன்னா அவங்க அவர் கணவர் வந்து மோசம் போயிருந்தவர் தானே. அப்போ அதால் வந்து உங்களோட அந்த 31 நம்ம 31 வந்து அவை செய்கிறதுக்கு சரியாக ஒரு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவே. அப்போ அந்த அடிப்படையில் வந்து எங்களுக்கு அம்மாவுக்கு வந்து உடனடியாக அந்த 31 வேலை பார்க்குறதுக்காக நோர்வே நாட்டில் இருக்கக்கூடிய பிரபாலினி அக்கா இப்போ அவ தான் இன்றைய தினம் இந்த கிட்டத்தட்ட நாங்கள் 13 பேருக்கான உணவு வழமையாக கொடுக்குறோம் நாங்கள். மிரக்கறி சாப்பாடு, அதே நேரம் வடை பாயாசம் உள்ளடங்களாக வந்து அந்த சாப்பாடு கொடுக்குறோம் நாங்கள். இப்போ அதுக்கான செலவுகளையும் இன்றைக்கு அவ தான் எங்களுக்கு அனுப்பியிருந்தவா. இவர்களுக்கு மேலதிகமான அந்த 3000 ரூபா கொடுப்பனவோடு அப்போ ஒரு மாதம் எங்களுக்கு 56,000 ரூபா காசு வந்து அனுப்புகிறவா. இந்த மேலதிகமான கொடுப்பனவுக்கும் அதே நேரம் சாப்பாடு, அதை போல் எங்களுடைய அந்த போக்குவரத்துக்கான செலவுகளுக்காக அக்கா அந்த விஷயங்களை அனுப்புகிறவா. அப்போ அதே மாதிரி இப்போ அதோடு நிறுத்தி கொள்ளாமல் அம்மாட போன மாதம்தான் நம்மளோட கணவர் வந்து மோசம் போயிருந்தவர். இப்போ அவையும் தனியே தான் இருக்கணும். மகன் ஒரு ஆள் இருந்தவர், அவரும் மோசம் போயிட்டார். மகள் ஒரு ஆள் இருக்கிறா, அவாவும் வெட்டிங் பண்ணி தனியே தான் இருக்கிறா. அப்போ அவைக்கு அந்த அப்பாட அந்த நினைவு நாள் அந்த 31 வந்து செய்கிறதுக்கும் சரியாக கஷ்டப்பட்டு இருந்த நிலைமையில போன மாதம் அந்த காணொலியை நாங்கள் போட்டிருந்த நாங்கள். அதாவது இந்த இடத்துலே வந்திருந்து கதைச்சுவா. அப்போ அதுக்கு பிறகு தான் அம்மாவுக்கு வந்து நாங்கள் அந்த நினைவு நாளை செய்கிறதுக்காக கிட்டத்தட்ட 25,000 ரூபா காசு வந்து உடனடியாக கொடுத்துருந்த நாங்கள். இப்போ அந்த காசை வந்து உங்களுக்கு வழங்கினால் இந்த அக்கா தான். சரியா? நோர்வே நாட்டில் இருக்கக்கூடிய பிரபாலினி அக்கா. இப்போ உங்களுக்கு இந்த மாத கொடுப்பனவு தர அந்த அக்கா தான் இதை செய்திருந்தவா. சரியா? அப்போ அவாக்கு என்ன சொல்ல போகிறீங்க? எங்களுக்கு நன்றி சொல்கிறது முக்கியம் இல்லை, அவைக்கு தான் அந்த நன்றி போகணும்.
எனக்கு இவ்வளோ உதவி,
என்ன?
இவ்வளோ உதவி, இதை கஷ்டப்பட்டு கொண்டு இவ்வளோ உதவி செய்திருக்காங்க, அதே எனக்கு பெருமை தானே. நான் எல்லாரிடமும் ஓடி பார்த்தேன், சரி வரையில 31 செய்கிறதுக்கு ஒருத்தரும் உள் வாங்கி வரையில்லை. எல்லாம் செத்தோடனே எல்லாம் செய்துட்டு எல்லாம் விட்டுட்டு ஓடிட்டாங்க. இப்போ எனக்கு சரியான கஷ்டத்தில் தம்பியோட கதைச்சி எனக்கு இப்படி ஒரு உதவியை வேண்டி வந்து தந்திருக்கிறார். அதே எனக்கு ஒரு பெருமையாக இருக்கல. நான் ஒன்றும் செய்யலாமல் இவ்வளோ கஷ்டத்துக்குள்ளே தடுமாறி கொண்டு இருந்திருப்பேன்.
ம்
எல்லாரையும் கேட்டு கேட்டு தம்பி உதவி செஞ்சார். வேற ஒரு தங்கச்சி ஒரு 25,000 தந்தவா.
ஆ
அப்போ எல்லாம் 60,000 காசு சேர்ந்தது. அப்போ செய்து அதை எடுத்து 31 எல்லாத்தையும் செய்து ஒரு மாதிரி செய்து முடிச்சிட்டேன்.
ம் சரி, இது முடிச்சிட்டீங்க. இப்போ அந்த டைம் அந்த காசு கிடைச்சது ஒரு பெரிய ஒரு ஆறுதலே நம்ம.
ஓ, அந்த காசு அந்த நேரத்தில் எனக்கு வந்து கிடைச்சதே எனக்கு ஒரு பெரிய உதவி தானே.
ம்
இல்லாட்டா ஒன்றும் என்னால் செய்ய இயலாமல் தடுமாறி கொண்டு தான் நின்றுருப்பேன்.
ம்
நான் எல்லாம் அழுது கொள்ளற தம்பியோட இவ்வளோ கஷ்டத்துக்குள்ளே அழுது கொள்ளற எல்லாம் கேட்டு எனக்கு எல்லாரும் விட இன்றைக்கு தனியாக நின்று தாய்ச்சி கொண்டிருக்க ஒருத்தரும் எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க.
அதான்
அப்பாவும் விட்டுட்டு போகிறோம், மகனும் விட்டுட்டு போயிடும், மகளும் விட்டுட்டு போயிட்டா. நான் இன்னைக்கு தனியாக தான் வீட்டில் இருக்கிறேன், யாருமே இல்லை. எங்கேயும் போய் உழைச்சி கொண்டு சாப்பிட்டு தனியாக சமைச்சு சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கணும், யாரும் இல்லை. இந்த தம்பி மாதம் மாதம் எனக்கு அந்த 5000 உதவி செய்கிறது எனக்கு ஒரு பெரிய ஒரு பெருமையாக இருக்குது. மற்ற நலம்புரி காசு 5000 5000 மாதம் மாதம் வருது. பட காசு போட்டுக்க அதையும் வெட்டிட்டாங்க. யாருமே இல்லை, எனக்கு ஒருத்தரும் இல்லை, ஒரு சொந்தங்க அந்த ஒன்றுமே இல்லை. அந்த பரந்த ஏரியாவில் ஒருத்தரும் இல்லை, தனியாக தான் இருக்கிறேன் வீட்டில். ஏதோ அந்த தம்பியாக்கள் பார்த்து எனக்கு ஏதாவது உதவி செஞ்சால் எனக்கு பெரிய பெருமையாக இருக்கும். வேறு யாருன்ட்டு நான் போய் கேட்கல.
சரி சரி.
இனி வேலைக்கு போனால் தானே சாப்பிட்லான்னா. நான் யாரும் என்ன தம்பிக்கு
எனக்கு நன்றி சொல்கிறத விட அந்த அக்கா தானம்மா உங்களுக்கு அந்த உதவி.
அவாக்கு தான் நன்றி சொல்கிறேன். நான் அவ்வளோ உதவி செய்திருக்கிறா தானே. வேற யார்கிட்ட போய் நான் கேட்டுக்கு வாங்கி இல்லாட்டா ஒன்றும் செய்யலாம் போயிருக்கேன்.
ம்.
அவாக்கு தான் நன்றி சொல்கிறேன், எனக்கு இவ்வளோ உதவி செய்துட்டான்னு சொல்லி.
கட்டாயம் கட்டாயம். சரியம்மா, கவலைப்படாதீங்க, அழாதீங்க, வாங்க. சரி, நன்றி. என்னடா எல்லாரும் சேர்ந்து அந்த அக்காவுக்கு ஒருக்கா கையை தட்டி விடுவோமா? உண்மையா? சரி, சந்தோஷம். என்ன ஏன்னு சொல்லி சொன்னால், இப்போ உங்களுக்கு ஒரு அவசரம்னு சொல்லி சொன்னால் உதவுறதுக்கு யாரோ ஒரு ஆள் இருக்கணும் என்ன. அந்த அடிப்படையில் நானே எதிர்பார்க்கல அந்த அம்மாவுக்கு வந்து இந்த உதவி கிடைக்கும்னு சொல்லி. அப்போ உடனே அந்த அக்காவும் அந்த உதவியை வந்து செய்திருந்தவா. கட்டாயம் அவைக்கு நாங்கள் இந்த இடத்துல நன்றி சொல்லணுமேன்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு அவசர நிலைமை வந்து ஏற்படைக்க நாங்கள் யார்கிட்ட கேட்க போகிறோம்னு தெரியாது.
அப்படி எல்லாரும் செய்ய மாட்டேன் தம்பி, அந்த பிள்ளைன்றபடியா செய்ய.
ஆமாம். ம். இப்போ அப்படி இருக்க அந்த அக்கா வந்து இப்படி தன் குடும்ப ஒரு உறுப்பினராக அவங்கள இணைச்சு இந்த உதவியை வந்து செய்தது கட்டாயமாக வந்து நாங்கள் இந்த இடத்துல நன்றி சொல்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கான இந்த நிதி கொடுப்பனவை ஆரம்பித்து தற்போது வரை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த 3 பேருக்கும், குறிப்பாக வந்து பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா, கனடாவில் இருக்கக்கூடிய பவன் அண்ணா, லலிதா அக்கா குடும்பம், அதை போல் யூகேல இருக்கக்கூடிய பகீரதன் அண்ணா. சரியா? அவர்கள் நிதி உதவியில் உங்களுக்கு அந்த மாதாந்த கொடுப்பனவும் எந்த தங்கு தடையும் இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு. அவர்களுக்கும் இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபாலினி அக்காவுக்கும் மீண்டும் இந்த இடத்துல வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவாவுக்கும் நிச்சயமாக ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, வேறு யாரும் நன்றி சொல்ல போகிறீங்களா? ஒரு பொதுவாக ஒரு 2 பேர்.
அம்மாஜி பேரும் எனக்கு ஞாபகம் இல்லையடா, வயசு கூடுறடா. சரியோ?
ஆமாம்,
நீங்கள் எங்களை நினைச்சு மாதம் மாதம் எங்களுக்கு இந்த உதவியை செய்கிறதுக்கு இந்த புள்ள நீடூழி காலம் வாழ்க. சரியோ? நன்றி அம்மா.
நன்றி நன்றி. ஓகே, சரி அக்கா சொல்ல போகிறீங்களா ஏதாவது?
ஆ.
சொல்லுங்க, வாங்க. நீங்கள் தான் படியா கதைப்பீங்களா?
அக்கா வந்து நான் அடிக்கடி ஞாபகப்படுத்துகிறேன், அவங்களோட அம்மா தான் வந்து இங்கே உதவி எடுக்கிறவா. அப்போ அவாட சார்பில் வந்து மகள் வந்திருக்கிறா இந்த மாதமும். அப்போ இனி அடுத்த மாதம் அவள் வேறு வேண்டாம், அவள் கொஞ்சம் படுத்த படுக்கையாக இருக்கிறதால இங்கே அவள் வந்து கூட்டின்னு வரண்டா ஆட்டோவில் தான் கூட்டிகிட்டு வரணும். அதுக்காக வந்து ஒரு கொண்ட விட்ட மாதம் அப்படி தான் அவள் கூட்டின்னு வர சொல்லியிருக்கேன். அது இப்போ அதால் வந்து அக்காவும் வந்திருக்கிறா. சொல்லுங்க.
அம்மாவை கொண்டு வரேன்டா ஆட்டோ பிடிச்சி தான் கொண்டு வரணும். ஆட்டோவுக்கு 1000 ரூபா வரும் அதுலேருந்து இதில் ஏற்ற.
ம்.
அப்போ தம்பி வந்து பார்த்துட்டு சொன்னவர், உண்டை விட்டு ஒரு மாதம் கொண்டு வாங்கடா, எழும்பி நடக்க மாட்டா, அவாவுக்கு கிட்னி பிரச்சனை, அதை விட ஆம்பளை உதவிகள் இல்லை, அவள் தூக்கி ஏற்றி கொண்டு வர்றதுக்கு நானும் அம்மாவும் தான் இருக்கிறோம். எனக்கும் ஒரு மகன் 19 வயசு. அவர் இப்படி வெளிநாடு போகிறேன்டு காசு மாற்றப்பட்டு வீட்டிலேயே தூக்கு போட்டு இறந்தவர். இப்போ ஒரு வருஷம் 8 மாதம். அப்போ மாதம் மாதம் நீங்கள் இந்த உதவி செய்கிறது இவ்வளோ ஒரு எங்களுக்கு உதவியாக இருக்குது. நாங்கள் கொலஸ்ட்ரியாவை ஃபோன் பண்ணி கேட்குறது, மாத கடைசின்ற உடனே தம்பி எப்போ வருவார், காசு கொண்டு வருவாராண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது இந்த காசை. அம்மாவுக்கு பம்பஸ் வேண்டணும், அவள் பம்பஸ் கட்டி தான் பார்க்கணும், பம்பஸ் வேண்டணும். ஆள் சின்ன ஆள் மாதிரி தான் இருக்கிறா. தூக்கி பறிக்க என்னால் இயலாது, எனக்கும் இயலாது. எனக்கும் மனசு நொந்து உடம்பு நொந்துட்டுது. மகன் இல்லாதால ஒரே ஒரு மகன் தான், அப்பாவும் வீரஜா. அப்பா மகன் 7 மாதம் வயிற்றுல இருக்க அப்பா வீரஜா அடைஞ்சவர். மகன் 19 வயசுல இப்படி போயிட்டார். அப்போ தனியத்தான் இருக்கிறேன் நானும் அம்மாவும். நீங்கள் மாதம் மாதம் இந்த அம்மாவுக்கு செய்கிற இந்த உதவிக்கு நன்றி. அதே மாதிரி தம்பி என்னில் நம்பிக்கை வச்சு அம்மாவுக்கு வருத்தம் என்று சொல்லி நான் வந்து வேண்டபடியே தம்பி என்னிலேயும் நம்பிக்கை வச்சு இந்த காசை தரத்துக்கு தம்பிக்கு நன்றி. உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.
ஓகே, நன்றி அக்கா, thank you. சரி, வேறு யாரும்?
தம்பி, இந்த அம்மாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள்.
நாளை பிறந்த நாளாமா? சரி, அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ஐயா.
சரி, இப்போ யார் யாருக்கு இப்போ பிறந்த நாள் இப்போ இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு? அம்மாவுக்கு முடிஞ்சிருக்கு, மற்றது அவாவுக்கு முடிஞ்சிருக்கு. எங்கே அவா? இங்கே இருக்கிறா. ரைட், ரெண்டு பேருக்கு முடிஞ்சிருக்கு. வேறு யாருக்கு முடிஞ்சது?
எங்களுடைய அம்மாவுக்கு 7ஆம் மாதம் 7ஆம் தேதி.
நாளைக்கு ஐயா
7ஆம் மாதமா?
நாளைக்கு தான்.
உங்களுக்கு போன கிழமையா?
75வது வயசு.
ஆடு அப்பாவுக்கு வாழ்த்துக்கள். ரைட், பிரச்சனை இல்லை. அப்போ வார மாதம் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் ஒன்று செய்வோம். சரியா? சர்ப்ரைஸ்ண்டா ஒரு கேக் ஒன்று வாங்கின்னு வந்து கொஞ்சம் ஸ்வீட்ஸ்களும் கொடுத்து ஒரு சின்னனா ஒரு கேக் ஒன்று வெட்டி கொண்டாடுவோம், எல்லாருக்கும் சேர்த்து வச்சு.
அது எங்களுடைய அம்மாட பிறந்த நாளுக்கு சர்வா நான் செய்கிறேன்.
ஆ, இல்லை இல்லை,
அம்மாட 7ஆம் தேதி, 7ஆம் மாதம் 7ஆம் தேதி.
சரி சரி, ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் மாத கடைசி தானே வருவீங்க.
ஓ, அப்போ எல்லாருக்கும் சேர்த்து வச்சு அதை செய்வோம். சரியா? சந்தோஷம் தானே? உங்களுக்கு பிறந்த நாள் கேக் வெட்ட ஆட்கள் இருக்குன்னு யோசிங்க, நான் இருக்கிறேன்னா. சரி, ஓகே, சந்தோஷம். எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் எங்களுக்கு இந்த உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த 4 உறவுகளுக்கும் ஸ்பெஷலான நன்றி. அதேபோல் இதை புதிதாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் இங்கே வந்து இவர்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கிறோம். இப்போ அவர்களை வந்து உள்வாங்குறவணும்னு சொல்லி எங்களுக்கும் ஆசை. ஆனால் அவர்களுக்கான புதிய உதவிகள் எங்களுக்கு கிடைக்க இல்லை. யாராவது செய்ய முடிஞ்சால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.